சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கில் அடித்து செல்லப்பட்ட மாணவனை இரண்டாவது நாளாக போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் தேடி வரும் நிலையில் தேடும் பணியில் மெத்தனமாக இருப்பதால் தீயணைப்பு வீரர்களுடன் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry வில்லியனூர் உதயம்பட்டு ரோட்டை சார்ந்தவர் ஹென்றி ஹையர்துரை. இவரது மகன் லியோ ஆதித்யன், வயது பதினாறு, ரெட்டியார்பாளையம் தனியார் பள்ளியில் பிளஸ் ஒன் படித்து வருகிறார். இவர் அவரது நண்பரான அந்தோணி என்பவருடன் நேற்று மாலை செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றின் தடுப்பணையில் இறங்கி குளித்தபோது எதிர்பாராவிதமாக இருவரும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டனர். இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் உடனடியாக அந்தோணியை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் மற்றொரு நபரான லியோ ஆதித்யன் தண்ணீரில் மூழ்கி மாயமானார். தகவலறிந்த தீயணைப்பு போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் ஆற்றில் மூழ்கி மாயமான லியோ ஆதித்யனை தேடுவதற்காக அப்பகுதிக்கு விரைந்தனர். விரைந்து வந்தவர்கள் ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட மாணவனை தேடாமல் இரண்டு மணி நேரம் காலம் தாழ்த்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்ட மாணவனை தேடாமல் தாங்கள் காலம் தாழ்த்துவது கண்டிக்கத்தக்கது என்றும் மீட்பு பணிக்கு எடுத்து வந்த உபகரணங்களை ஆற்றில் வீசி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். நேற்றிரவு முழுவதும் தேடியும் மாணவர் கிடைக்கவில்லை. இந்நிலையில் இரண்டாவது நாளாக போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் படகுகள் மூலமாக மாணவனை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா வெற்றி பெற்ற தினத்தையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள கார்கில் நினைவிடத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் இராணுவ வீரர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா வெற்றியடைந்தது. இதனையடுத்து ஒவ்வொரு ஆண்டும் வெற்றி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் puducherry அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போர் வெற்றி தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர் நினைவிடத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், மாவட்ட ஆட்சியர் Kulothungan, D G P Shalini Singh, I G Ajithkumar Singla, D I G Sathyasundaram, முன்னாள் இராணுவ வீரர்கள் ஆகியோர் பங்கேற்று மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து முப்படை நலத்துறையினரும் காவல்துறையினரும் மரியாதை செலுத்தினார்கள்.
பொதுமக்களை அலைக்கழிக்கும் பத்திரப்பதிவுத்துறையை கண்டித்து பத்திர எழுத்தர்கள் கடைகளை அடைத்து பத்திரப்பதிவுத்துறை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் உழவர்கரை, பாகூர், வில்லியனூர், சாரம், திருக்கனூர் ஆகிய ஐந்து இடங்களில் சார் பதிவாளர் அலுவலகங்கள் இயங்கி வருகிறது. இங்கு பணிகள் காலதாமதம் செய்வதாக ஏற்கனவே புகார்களும் எழுந்தன. இணையதள குளறுபடி என காரணம் கூறி பத்திரங்களை உடனடியாக பதிவு செய்யாமல் பொதுமக்களை அலைக்கழிப்பதாகவும், புதிய பதிவாளர்களை நியமித்தால் அனுபவம் குறைவு என்பதால் எளிதில் கையாள வேண்டிய பதிவுகளை சிக்கலாக்கி தாமதப்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் சாரம் பகுதியில் உள்ள மாவட்ட பதிவாளர் அலுவலகத்திற்கு பிற பகுதிகளில் உள்ள பத்திர எழுத்தர்கள் தங்கள் கடைகளை அடைத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகையில் ஈடுபட்டனர். திருமணத்தை பதிவு செய்ய வருபவர்களை பல நாட்கள் அலைக்கழித்ததால் அவர்கள் பதிவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்று பத்திரப்பதிவு எழுத்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த காலத்தில் ஒரு நாளைக்கு ஐந்து பதிவாளர் அலுவலகத்திலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பத்திரங்கள் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் தற்போது ஒவ்வொரு அலுவலகத்திலும் நான்கு ஐந்து பத்திரங்களே பதிவு செய்யப்படுகிறது. இதனால் அரசிற்கு வருவாய் பாதிக்கப்படுவதோடு பத்திர எழுத்தர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுகிறது. சார் பதிவாளர்கள் பற்றாக்குறையாக உள்ளனர். இரண்டு மூன்று துறைக்கு சேர்த்து வேலை செய்கின்றனர். ஊழியர்கள் பற்றாக்குறையும் உள்ளது. இணையதள வசதியும் மேம்படுத்தவில்லை. இதனால் பத்திரப்பதிவு செய்யும் போது சர்வர்கள் நின்று விடுகிறது. திருமண பதிவு, உயில் பத்திரங்கள் பதிவு செய்ய முடியவில்லை. முதியோர் பொதுமக்களை அலைக்கழிப்பதால் பதிவை கைவிட்டு செல்கின்றனர். ஆண்டிற்கு நாற்பதாயிரம் பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. தற்போது ஆண்டிற்கு ஆயிரம் பத்திரம்தான் பதிவு செய்யப்படுகிறது. பலமுறை எடுத்து கூறியும் இதை சீர் செய்யவில்லை. அரசிற்கு பெரும் வருவாய் தரக்கூடிய பத்திர பதிவுத்துறை அலட்சியமாக செயல்படுகிறது. இதனை கண்டித்து போராட்டம் நடத்தியுள்ளோம். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனுவும் அளிக்க உள்ளோம் என்று பத்திர எழுத்தர் சங்கம் தலைவர் ராமலிங்கம் தெரிவித்தார். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலமாக அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்து முடித்திருத்தும் தொழிலாளிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலமாக சுயதொழில் செய்து வரும் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகிறது. இதன் அடிப்படையில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர்கே நகரை சார்ந்த முடித்திருத்தும் தொழிலாளியான கருணாநிதிக்கு சிகை அலங்காரம் செய்திட ரோலிங் சேர், கண்ணாடி, ஹேர் டிரையர், கத்தரிக்கோல் உள்ளிட்ட சுமார் ரூபாய் முப்பத்து ஐந்தாயிரம் மதிப்பிலான பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பயனாளியிடம் வழங்கினார். நடைபெற்ற நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.
அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த குடும்ப தலைவர்களை இழந்த மீனவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் மீன்வளத்துறை சார்பாக நிதி உதவி வழங்கப்பட்டது. puducherry அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலமாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மீனவ குடும்பங்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை puducherry அரசு செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குடும்ப தலைவர்களை இழந்த மீனவ குடும்ப உறுப்பினர்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டும் வருகிறது. இதில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம், ஆர் கே நகர், அரியாங்குப்பம், முருங்கப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் மீனவ மக்களுக்கு குடும்ப தலைவரை இழந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஈமச்சடங்கு நிதி உதவியான ரூபாய் பதினைந்தாயிரம் வீதம் பதினெட்டு நபர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாயினை அவரவர் வங்கிக் கணக்கில் பெறுவதற்கான ஆணையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பண்டசோழநல்லூர் கிராமத்திற்கு திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பண்டசோழநல்லூர் கிராமம் பெஞ்சல் புயலால் சேதமடைந்தது. திமுக அமைப்பாளர் சிவா அறிவுறுத்தலின்படி பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பண்டசோழநல்லூர் கிராம மக்களுக்கு ஆறுதல் கூறியதோடு அப்பகுதியை சார்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அரிசி, பாய் மற்றும் வேட்டி புடவை அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் திமுக தொகுதியின் செயலாளர் சக்திவேல், திமுக துணை அமைப்பாளர்கள் தேவேந்திரன், திருநாவுக்கரசு, மொழிப்போர் தியாகி வேலாயுதம், கிளை கழக செயலாளர் ராமமூர்த்தி, இளங்கோ, கிருஷ்ணமூர்த்தி, அறிவழகன், பழனி, கழக நிர்வாகிகள் மோகன்குமார், பூபதி, செல்வம், பாலு, கல்யாணி, சுரேஷ் உட்பட பொதுமக்கள் ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பண்டசோழநல்லூர் நிர்வாகிகள் மதி, ஜானகிராமன், ராமமூர்த்தி, புதுவை சந்திரன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் E V K S Elangovan படத்திற்கு காரைக்கால் காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தமிழகத்தின் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான E V K S Elangovan மறைவையொட்டி காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் E V K S Elangovan திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. வடக்கு வட்டார காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சுப்பையன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சந்திரமோகன், முன்னாள் தலைவர் பாஸ்கரன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் உள்ளிட்ட திரளான காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்கள், பல்வேறு அணியின் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டு E V K S Elangovan திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியின் இறுதியில் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் நிறுவனர் ராமசிவராஜன் தலைமை தாங்கி முகப்புரை ஆற்றினார். ஆசிரியை சத்தியபாமா வரவேற்று பேசினார். பள்ளியின் முதல்வர் சாந்தி முன்னிலை வகித்து நன்றி உரையாற்றினார். விழாவின் தலைமை விருந்தினராக திரு கைலாய ஸ்ரீ கந்தப்ப பரம்பரை வாமதேவ ஸ்ரீ கருமாய கணேச சுவாமிகள் திருமடம் திருமங்கலம் குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்து அனைவருக்கும் அருளாசி உரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக ஓவியர் இதழ் ஆசிரியர் பாரதிவாணர் சிவா மற்றும் அவரது துணைவியார் ஆகியோர் கலந்து கொண்டு பாரதியாரின் திருவுருவப்படத்தினை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தி சிறப்புரையாற்றினர். மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர், பிரதிநிதிகளும் மலரஞ்சலி செலுத்தினர். பாரதி பிறந்த எட்டயபுர வீட்டின் மண் கொண்டு வந்து வழிபட்டு அம்மனுடன் சேர்த்து மரம் நடப்பட்டது. பள்ளியின் முதல் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் பாரதியாரின் பாடல்களை மையப்படுத்தி பாரதியாராகவும் வஉசியாகவும் ஆழ்துறையாகவும் குடுகுடுப்புக்காரனாகவும் மாறுவேடம் அணிந்து பாரதியாரின் கவிதைகளை எல்லோர் மனங்களிலும் பதிவு செய்தனர். பதினெட்டு பாரதியார்கள் மேடையில் பாகாங்க அமர்ந்திருந்தனர். பாரதியாரின் பாடலுக்கு மழலைகள் மற்றும் மாணவிகள் பரதநாட்டியம் ஆடி மகிழ்வித்தனர். நிகழ்ச்சிகளை தமது பள்ளி பரதநாட்டிய ஆசிரியர் தினகரன் வழங்கி சிறப்பித்தார். பாரதியாரின் பாடல்கள் இயற்கை வளம் காத்தல், மரம் வளர்த்தல், பெண்ணடிமை தீர்த்தல், விவசாயத்தின் மேன்மை இவற்றை வலியுறுத்தும் வகையிலும் முருகனின் பாடலுக்கும் குழு நடனங்கள் நிகழ்த்தப்பட்டன. சிறந்த முறையில் பல்சுவை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டவைக்கான பரிசுகள் ஸ்ரீ கணேச சுவாமிகள் திருக்கரங்களால் வழங்கப்பட்டது. சிறந்த பங்கேற்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இதில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். காரைக்காலில் தொடர்மழையால் பாதிக்கப்பட்ட நரிக்குறவ இன மக்களுக்கு அமைச்சர் திருமுருகன் தலா பத்து கிலோ அரிசி வழங்கி ஆறுதல் கூறினார். காரைக்கால் மாவட்டம் கோவில்பத்து ஓமக்குளம் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர் இன மக்கள் வசித்து வருகின்றனர். காரைக்காலில் கடந்த மூன்று நாட்களாக பெய்த மழையால் வியாபாரத்திற்கு செல்ல முடியாமல் வருமானம் இல்லாமல் பாதிப்புக்குள்ளாகியிருந்தனர். இந்நிலையில் மாவட்டம் முழுவதும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நேரில் சென்று பார்வையிட்டு வந்த அமைச்சர் திருமுருகன் ஓமக்குளம் பகுதிக்கு சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது அவர்கள் மழையால் வெளியில் செல்ல முடியாத சூழ்நிலையில் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பதாக தெரிவித்தனர்.
இதனையடுத்து அப்பகுதி மக்களுக்கு அமைச்சர் திருமுருகன் தனது சொந்த செலவில் தலா பத்து கிலோ தரமான அரிசியை அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்கி ஆறுதல் கூறினார். காரைக்கால் ஸ்ரீ சீரடி சாய்பாபா தியான மண்டபத்தின் சார்பில் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டம் நேருநகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சீரடி சாய்பாபா தியான மண்டபம் சார்பில் ஆண்டுதோறும் மழைக்காலத்தின் போது மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது வழக்கம். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக கனமழையும் பொருட்படுத்தாது மாவட்டத்தின் தூய்மையை பாதுகாத்த துப்புரவு பணியாளர்களுக்கு புடவை, துண்டு மற்றும் உணவுப் பொருட்கள் மழை நிவாரணமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஓட்டுநர்களுக்கு கைலி, துண்டு மற்றும் உணவுப் பொருட்களும் வழங்கப்பட்டன. கார்த்திகை பௌர்ணமியையொட்டி முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. முன்னதாக ஸ்ரீ சீரடி சாய்பாபாவிற்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் உபயதாரர்கள் கலந்து கொண்டனர். மூலக்குளம் புதிய பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள ஆர் கே நகர் மனைப்பிரிவு திறப்பு விழா puducherry முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் மூலக்குளம் புதிய பைபாஸ் சாலையில் வெற்றிவேலா குரூப்ஸின் ஆர் கே நகர் மனைப்பிரிவு திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திறப்பு விழாவில் puducherry முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி மனைப்பிரிவின் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் மனையின் சிறப்பு அம்சங்களாக பிரம்மாண்டமான நுழைவு வாயில்கள், நடை பயிற்சியாளர்கள் ஓய்விடம், சிறுவர்கள் விளையாடி மகிழ பூங்கா, விசாலமான திறந்தவெளி கலையரங்கம், இறகு பந்து விளையாட்டு திடல், எல்இடி தெருவிளக்கு வசதி, you train வாய்க்கால் வசதி, உடற்பயிற்சி திடல், மனையை சுற்றிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு கேமரா வசதி, முப்பது அடி அகலமான சிமெண்ட் சாலை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் கூடிய மனைப்பிரிவு உள்ளதாக ஆர் கே நகர் உரிமையாளர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் உரிமையாளர் அழகு மற்றும் வெற்றிவேலா குரூப்ஸின் நண்பர்கள் பாலு, மனோஜ்ராஜ், ஆனந்த், தங்கவேல், அருண்ராஜ் மற்றும் நண்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் மனைப்பிரிவு தொடங்கிய தினமே எழுபது சதவீதத்திற்கு மேல் புக்கிங் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் சில மனைகளே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழா அரும்பார்த்தபுரம் மற்றும் தக்கக்கோட்டை பகுதியில் அமமுக இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாளை முன்னிட்டு உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் அமமுக இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம் தலைமை தாங்கிட, கிழக்கு மாநில செயலாளர் முருகன், மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் இணை செயலாளர் லாவண்யா சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகளாக அரிசி, சர்க்கரை, மைதா, கோதுமை, ரவை உள்ளிட்ட தொகுப்பினை ஐநூறு குடும்பங்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் வர்த்தகரணி செயலாளர் மண்ணாடிப்பட்டு தனவேல், கதிர்காமம் தொகுதி செயலாளர் ராமச்சந்திரன், தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் ஸ்டெல்லா, மங்களம் தொகுதியின் முன்னாள் செயலாளர் அன்பு, வில்லியனூர் தொகுதியின் செயலாளர் செந்தில் என்கின்ற குமரவேல் மற்றும் உழவர்கரை தொகுதி நிர்வாகிகள் லூர்து, அருள், உத்திரசாமி, குமார், சண்முகம், முத்துப்பாண்டி, பாலு, கிருபாநிதி, அமலா, சரளா, உமா, சந்திரா மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். ஏனாமில் சட்ட மரபுகளை மீறி சபாநாயகர் செல்வம் தனது தலைமையில் தணிக்கை குழு கூட்டம் நடத்துவது ஜனநாயகத்தை அவமதிப்பதாகும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், சட்டமன்ற மரபுகள் மற்றும் சட்டங்கள் என எதையும் மதிக்காமல் பாஜக சபாநாயகர் செல்வம் தொடர்ந்து செயல்பட்டு வருவது சபாநாயகர் பதவியை அவமதிப்பதாகும். ஏனாமில் சட்ட மரபுகளை மீறி சபாநாயகர் செல்வம் அவரது தலைமையில் தணிக்கை குழு கூட்டம் நடத்துவது பாராளுமன்ற ஜனநாயகத்தை அவமதிப்பதாகும் என்று கூறினார். ஜனநாயக முறைப்படி அமைக்கப்பட்ட குழுவை சுதந்திரமாக செயல்பட விடாமல் சபாநாயகர் தடுத்து வருவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், பொதுக்கணக்கு குழுவின் தலைவரும் திமுகவை சார்ந்த மதிப்பீட்டு குழு தலைவருமான நாஜிம் பாஜகவை சார்ந்த சபாநாயகரின் அத்துமீறிய செயலுக்கு துணை போவது என்பது திமுகவிற்கும் பாஜகவிற்கும் உள்ள கள்ள கூட்டணியை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளதாகவும் கூறினார். சபாநாயகரின் அத்துமீறிய செயலை அரசு வேடிக்கை பார்ப்பது ஜனநாயகத்தை எதிர்காலத்தில் சீர்குலைக்கும் முன் உதாரணமாக அமைவதாகவும் அவர் அதிமுகவை பற்றி விமர்சிக்க காங்கிரசிலிருந்து ஒதுக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமிக்கு தகுதியில்லை என்றார். மதகடிப்பட்டு புதுநகரில் எழுந்தருளியுள்ள அய்யனாரப்பன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் மதகடிப்பட்டு புதுநகரில் எழுந்தருளியுள்ள ஆற்காடு அய்யனாரப்பன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், முதல் மற்றும் இரண்டாம் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. காலை பத்து மணி அளவில் கலச புறப்பாடு நடைபெற்று விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து மூலவர் பூரணி பொற்கிளை அய்யனாரப்பன் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமார், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நாராயணசுவாமி, அறங்காவல் குழுவை சார்ந்த அருள்குமார் மற்றும் தனசேகர் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இரவு சிறப்பு அலங்காரத்தில் பூரணி பொற்கலை அய்யனாரப்பன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை உபயதாரர் விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முன்னூர் காளி உபசகர் சங்கர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், நாராயணபுரம் முன்னாள் தலைவர் ஆறுமுகம், தொழிலதிபர்கள் ஜெயராஜ் மற்றும் புஷ்பராஜ், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன் கோவில் பூசாரி லக்ஷ்மி அம்பாள் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் அன்னதானமாக வழங்கப்பட்டது.